டிஆர்ஓ கூப்பிடாதம்மா, சொல்லிட்டாமா.
சார் எங்களை கைது பண்றேன்னா கைது பண்ணி உள்ள போடுங்க சார். நாங்க என்ன சார் பண்றோம்? இதோட 7 முறை வந்துட்டோம் சார். இதோட 7 முறை சார், ஒரு முறை 2 முறை இல்லை சார், 7 முறை வந்திருக்கோம் சார். 7 முறை இந்த ஒவ்வொரு தடவையும் நாங்க வந்து ஒவ்வொரு
இப்போதைக்கு டிஆர்ஓ உங்களை தனிப்பட்ட முறையில் கூப்பிடுறாரு. நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க ஒரு ஆள் வாங்க, நீங்க வாங்க, வாங்க.
நீ போ, நீ பார்த்து பேசிட்டு வரணும். நான் உட்காந்து இல்லை வேணாம், அவங்க உட்காந்து
அம்மா, நீனு வாமா. வாமா, ரெண்டு பேரும் வாமா, நான் தான் கூட்டு போறேன், வாமா.
எதுக்காக?
நில அளவீடு சார், எங்கள் வீடு சார், எங்கள் வீட்டுக்கு அடுத்து ஆதி திராவிட நல காலனி இருக்குது சார். அந்த காலனியில் இருக்கிறவருக்கு வீடு கரெக்டாக கொடுக்கல, அவருக்கு கொடுக்கல, வேற ஒருத்தர் கொடுத்த வீட்டை அவர் வாங்கிக்கிட்டு எங்களை வந்து எங்கள் இடத்த ஆக்கிரமில்ல, எங்கள் இடத்துல கொட்டாய் போட்டிருக்காரு சார். நாங்கள் வந்து தாசில்தார் ஆஃபீஸில் போய் அளக்க சொல்லும்போது அளந்ததுக்கு அவங்க என்ன சொன்னா, வெல்பர் சர்வேரும் 2 சர்வேரும் வந்து அளந்தாதான் ஏற்றுக்குவேன்னு சொன்னாங்க. அதனால பணம் கட்டி அளந்தோம் சார். அளந்து முடிச்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டார், முதல் நாள் நைட்டு 7 மணிக்கு தான் வந்து அளந்தாங்க. அப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியல, கல் போட முடியல, குச்சை மட்டும் அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்களை வந்து இது பண்ணி போக சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் கல் போட சொன்னால் அவர் விட முடியாது, அளந்தது சரியில்லை, நான் மறுபடியும் அளவீடு செய்யணும் அப்படின்ட்டாங்க. அது சரின்ட்டு விட்டாச்சு. மறுபடியும் நாங்கள் பணம் கட்டுறோம், அவங்க பணமே கட்டல. மறுபடியும் நாங்கள் வந்து பணம் கட்டினோம். மறுபடியும் பணம் கட்டி அளந்தோம். சர்வே ரெட் சர்வேலேருந்து தாசில்தார் எல்லாருமே இதே மாதிரி அங்கேயும் உட்காந்து போராட்டம் பண்ணி தான் நாங்கள் வந்து தாசில்தார் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனோம் இடம் அளக்கிறதுக்கு. உட்காந்த இடத்துலேருந்து உடனே எங்கள் பின்னாடியே வந்தாங்க, வந்து அளந்து தரேனாங்க, அளந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் எங்களை வந்து இன்னமும் அலைக்கழிச்சிட்டு இது பண்ணிட்டு இப்போ வந்து அதுக்கப்புறமும் போன பொங்கலுக்கு முன்னாடி வந்து மனு கொடுத்துட்டு போனோம் சார். இந்த மாதிரி 6 முறை உங்கள்கிட்ட வந்துட்டோம், எங்களுக்கு எந்த விதமான தீர்வும் காணலை, அதனால எங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். உடனே அவங்க வந்து என்ன பண்ணா, உள்ளே இருக்க கோட்டாட்சியர் நேரடி உதவியாளர் வனஜா குமார்கிட்ட மனுவை கையில் கொடுத்து இவருக்கு விசாரணை என்னன்னு பண்ணி இமிடியட்டாக எடுங்க, இல்லையா அவங்க மேலே அவர் வந்து தகாத இது பண்ணாருன்னா குண்டார் சட்டத்தில் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு எழுதியெல்லாம் கொடுத்துட்டு அவர் பேரை மென்ஷன் பண்ணி. ஆனால் இந்த வனஜா குமாருங்கிறவங்க எங்களை விசாரிச்சவங்க என்ன பண்ணாங்க, 2 தடவை எங்களை விசாரணை பண்ணாங்க. ஆனால் எங்களை ஆவணத்தை பூரா எடுத்துட்டு வர சொன்னாங்க. நாங்கள் ஆவணத்தை பூரா போய் ஒப்படைச்சிட்டோம். எங்களோட ஆவணத்தை வந்த அளந்த சர்வேரும் வந்தாங்க. அவங்களும் சொல்றாங்க, என்னோட பேர் தீனதயாளன், தீனதயாள இடத்த தான் ராஜா ஆக்கிரமிப்பு வச்சிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்பயுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி போயிட்டு வாங்க, உங்களை கலெக்டர்கிட்ட மனு அனுப்புவாங்க, சப் கலெக்டருக்கு அனுப்பிச்சிடறேன், நீ அங்கே போய் பார்த்துக்காங்க அப்படின்னு. அவங்களுக்கு சாதகமாகவும் எங்களுக்கு பாதகமாக. எங்ககிட்ட எவிடன்ஸ் கேட்டாங்க, அவங்ககிட்ட எவிடன்ஸே கேட்கல. ஏன்னா அவருக்கு வீடு தனிப்பட்ட முறையில் கொடுக்கல, அவர் எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா வேற ஒருத்தர் வீட்டை தான் இவர் வாங்கி குடியிருந்துட்டு இருக்காரு. அதையும் நாங்கள் சொல்றோம். எல்லாமே ஆதாரம் எல்லாமே இருக்கு எங்ககிட்ட. இத்தனை இருந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ உங்களுக்கு கமிஷனர் ஆஃபீஸில் என்ன சொன்னாங்க?
அவங்க தான் கமிஷன் அமைச்சர் போலீஸ் ஸ்டேஷனில், துறையூர் போலீஸ் ஸ்டேஷனில் அங்கே போனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களை கட்ட பஞ்சாயத்து ஒன்று ஒருத்தர் இருக்காங்க, சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காங்க, அவரை வச்சு பேசி நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோம், நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, நான் எழுதி கொடுத்துட்டு போனேன். நான் கோர்ட்டுக்கு பார்க்குற அளவுக்கு என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை. அவர் கோர்ட்டுக்கு போனால் போகட்டும், போனதுக்கப்புறம் எனக்கு சம்மன் வரட்டும், நான் உங்ககிட்ட வந்து கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இது நடந்து 5வது மாதம் போன 25 5வது மாசத்துல கொடுத்த மனு இன்னுமே அவங்க கோர்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் எனக்கு சம்மனும் வரல. இதே மாதிரியே இழுக்கடிச்சுட்டே இருக்காங்க என்னோட இடத்த. அவரு ஆனால் கொட்டாய் ஆக்கிரமிச்சு கொட்டாய் போடுறாங்க. இதையும் சொல்றேன், ரெக்கார்டு இங்கே பாருங்க, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ இதில் வந்து அவங்ககிட்ட காமிக்கிறேன், இதுவும் இருக்குங்க, இத்தனையும் இருக்கு அப்படின்னா அதையும் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து செய்யறது என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. பேச பேச காலையிலேருந்து யாருமே இன்னைக்கு ஒருத்தர் கூட ஒரு பச்சை தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கோம். இன்னைக்கு எங்களுக்கு இப்படி தீர்வு இன்னைக்கு காலை இல்லை, எங்களை வேண்டாம், எங்கள் இடத்த அவங்களுக்கு கொடுத்துருங்க. எங்களுக்கு ரோட்டார் ஹைவேஸ் இருக்கு, ஹைவேஸ்ல எங்களுக்கு ஒரு இடத்த காமிங்க, நாங்கள் ஹைவேஸ்ல இருந்துக்கிறோம், குடியிருந்துக்கிறோம். அப்போ இவ்வளோ இது நான் வச்சு எங்கள் அப்பா தாத்தா காலத்துல இருந்து வாங்கின இடம் சார், என் இடம் இல்லை. எங்கள் அப்பா எங்கள் தாத்தா வாங்கி எங்கள் அப்பா இருந்து நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். எங்கள் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுட்டு அவர் விட மாட்டேங்கிறாருன்னா அப்போ என்ன, அதுக்கு என்ன சப்போர்ட் யார் இருக்காங்க? இல்லை இல்லை எனக்கு இல்லைன்னு சொல்லி அளந்து காமிச்சிருக்காங்க சர்வேரு.
அவர் எதுவும் கட்சிக்காரரா இல்லை?
கட்சிக்காரில் அவர் வந்து முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குற கட்சியிலையும் இருக்காரு. ஆனால் கட்சியில் இருக்க ஆளுங்கட்சியில் இருக்க சுப்பிரமணியங்கிறவர் சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. எல்லா ஆதாரமும் எங்கிட்ட இருக்கு. சர்வேரே மிரட்டுறாரு இவர். யாருங்க அளக்க வந்த சர்வேரை, ராம்குமாருங்கிற சர்வேரை இந்த டிஎம்கே பார்ட்டி சுப்பிரமணியங்கிறவர் மிரட்டுறாரு. நீ ஏன் இங்கே வந்து அளக்கிற, உனக்கு யார் பர்மிஷன்? முதல் தடவை வந்த சபை அபிநயா மேடம் வெங்கடேஷ் ரெண்டு பேர்த்தையும் அவங்களையும் அதே மாதிரி தான் மிரட்டுறாரு. உங்களெல்லாம் யார் இங்கே வர சொன்னது, காலனியில் இருக்க பிரச்சனையெல்லாம் முடிச்சு கொடுத்துருவீங்களா அப்படின்னு அன்னைக்கு அவர் தான் மிரட்டுறாரு இந்த சுப்பிரமணியங்க தான். இதை நீங்கள் எனக்கு தயவு செய்து எந்த மீடியா எல்லா மீடியாவிலையும் போட்டு எனக்கு பப்ளிக் பண்ணி என் இடத்த வாழணும், இல்லை எனக்கு எதை வேணாலும் பண்ண.